ஹாய், எனக்கு ஒரு ஐடியா, அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டு இன்னைக்கு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ண திங்ஸ் தான். இப்போ நியூஸ் பேப்பராக இருக்கலாம், அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டே இருப்போம். பழைய துணிகள் இருக்கலாம், நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுற குக்கர், மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம், வாஷிங் மிஷின் எதுவாக இருக்கட்டும். இதை நம்ம எல்லாம் என்ன செய்வோம், பழசாயிருச்சு அப்படின்னா அதை புதுசாக வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த டைம்ல என்ன செய்வோம், இதை சேல்ஸ் பண்ணலாம் அல்லது எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். நம்ம இதை எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனாலயோ சேல்ஸ் பண்றதுனாலயோ நம்மளுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்ற ஐடியா தான் நம்மளுக்கெல்லாம் எப்பவுமே தோணும். இது நார்மல் தான், இது ஒரு சகஜமான ஒரு செயல் தான். ஆனா என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன், நீங்க பாருங்க. இப்படி நீங்க யூஸ் பண்ண திங்ஸை நீங்க ஒரு இடத்துல வந்து அடுத்தது வாங்குற வரைக்கும் ஒரு இடத்துல டம்ப் பண்ணி தான் வச்சிருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்டா என்னோட ஐடியாவை நான் சொல்றேன். ஆஹ் என்ன அப்படின்னா, நீங்க அந்த திங்ஸை வந்து யாருக்காவது ஷேர் பண்ணலாம், கொடுக்கலாம், ஃப்ரீயா கொடுக்கலாம்னு நான் சொல்றேன். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்கு வருவாங்க, அவங்களுக்கு எடுத்து நீங்க கொடுக்கலாம். இப்படி எல்லாம் செய்யறதுனால அவங்களுக்கு ஒரு ஹாப்பியா தான் இருக்கும். எப்படி சொல்றேன் அப்படின்னா, எனக்கு ஒரு டைம் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, காலில் வந்து ஃப்ராக்சர். அப்போ நான் வந்து அந்த ஒரு ஸ்டிக்கு மூலியமா தான் நான் ஹெல்ப்போட தான் நான் நடக்க ஆரம்பிச்சேன். ஒரு சிக்ஸ் மந்த்து நான் நல்லா நார்மலா நடக்கிறதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த் டென் மந்த் ஆயிடுச்சு. அப்புறம் நான் நார்மலா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட ஸ்டிக்கு வந்து ரெண்டு பேர் வாங்கியிருந்தேன். ரெண்டையுமே மாத்தி மாத்தி யூஸ் பண்ற மாதிரி, வீட்டுல வச்சு ஈஸியா மூவ் பண்ற மாதிரியும் வெளியில போகும்போது ஒண்ணு அப்படி யூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்து புதுசு மாதிரி கண்டிஷன்ல தான் வச்சிருந்தேன். அப்போ நான் வந்து இது யோசிச்சேன், யாருக்காவது ஷேர் பண்ணலாம், அதாவது கஷ்டப்பட்டு வா கொஞ்சம் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதைய கொடுத்தேன் நான். அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க தான், கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கூட. அதை கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. எனக்கு இது வாங்க முடியாம ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, இப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கினாங்க. அவங்க இப்பவும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை நான் பார்க்கும்போது உம் அதுதான் நான் சொல்றேன், நம்ம கிட்ட இருக்கிற பொருளை நம்ம வந்து யூஸ் பண்ணி முடிச்சிருப்போம், அது நம்மளுக்கு தேவைப்படாது, அதை நம்ம அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்படி நீங்க கொடுக்கணும், நீங்க யூஸ் பண்ண திங்ஸை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி செய்யலாம். இப்ப எப்படின்னா, நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கணும்னு நினைக்கும் போது அது ரொம்ப பழசாக இருக்க முன்னாடியே அவங்களுக்கு கொடுங்க. அப்போ அவங்க கொஞ்ச நாள் வச்சு அதை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அது மட்டும் கிடையாது, வீட்டுல உங்களோட மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அது வந்து யூஸ் பண்ணாம புதுசு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற போது அந்த பொருளை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, சின்ன சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும், அதை வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த சில வீட்ல எல்லாம் ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப நாள் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க முடியாம இருக்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க மனசு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதை வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணவும் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணும்போது நிறைய பேர் கொஞ்சம் பேர் வந்து இப்படி ப்ரேயர் பண்ணுவோம், பாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ நம்ம அந்த பாஸ்டிங் பீரியட் இருக்குது இல்லைங்களா, அந்த டைம்ல நம்ம வந்து ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ சாப்பிடாம இருந்து நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். இது வழக்கமா தான். நான் என்னோட ஐடியா என்ன அப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி பாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணும்போது அதுக்கு உண்டான உணவுக்கு உண்டான தேவையான உணவுப் பொருட்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். இல்ல நார்மலாவே பாஸ்டிங் இல்லாட்டியுமே நம்ம வீட்டுல வந்து ஒவ்வொரு மந்த்தும் இவ்வளவு கொஞ்சம் ஃபுட்டு மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு, ஃபுட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா ஏழ்மை நிலையில, அவங்களுக்கு நம்ம அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாவும் இருக்கும், நம்மளுக்கும் மனநிறைவும் இருக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு மனநிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். நன்றி.